வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை பல்லடம் மாதப்பூர் பகுதியில் பிரச்சாரத்தை துவக்கினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் முதன் முதலாக 2 வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவராக நான் சொன்னேன், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னேன். அதனுடைய தொடர் முயற்சி இன்னைக்கு ஒரு படி எடுத்து வச்சிருக்கோம். மக்களுக்கு எப்படி கொடுத்தோன்னு முதல்ல தெரிஞ்சாத்தாங்கன்னா அடுத்து எப்படி வாங்குறதுன்னு ரெண்டாவது பேசணும். இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் எப்படி கொடுத்தோம் என்கின்ற வாதத்தை முன்னாடி வைக்கிறோம். ஆனா எப்படி கொடுத்தான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது ஃபுல்லா இன்னைக்கு நாம இதை பேசுற வரைக்கும் இது கிளாசிஃபைட் டாக்குமெண்ட், கிளாசிஃபைட் டாக்குமெண்ட், பொது பார்வையில் இல்லை, யாருக்கும் தெரியாது எப்படி கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்க. நாளைக்கு நான் பிரஸ் மீட்ல இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேங்கன்னா இந்த முழு டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், ஓ இப்படித்தான் கொடுத்தாங்களா. பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம், கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும். இல்லை நாங்கன்னா மீனவர் பிரச்சனைக்கு தீர்வே இல்லை. குடிப்பாங்க, நாங்கள் சண்டை போடுவோம். முதல்ல எல்லாம் 30 நாள் 40 நாள் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு 14 நாள்ல கைது பண்ணவங்களை ரிலீஸ் பண்ணி கொண்டு வர்றோம். எத்தனை நாளைக்கு போராடுறதுங்கன்னா எத்தனை நாளைக்கு போராடுறது? இதற்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது அந்த எல்லையை திரும்ப கொண்டு வரணும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய கடல் பகுதியிலிருந்து ராமநாதபுரத்துலேருந்து போங்கன்னா கிட்டத்தட்ட 6 நாட்டிக்கல் மைல் கல், மீன் பிடிக்க முடியாது. 6 நாட்டிக்கல் மைல தாண்டினோடனே தான் மீன் பிடிக்கிறாங்க. அதுக்குள்ள கச்சத்தீவு வந்துடும். கச்சத்தீவுக்கு அப்புறம் நெடுந்தீவு வந்துடுது. அந்த காலத்துல நெடுந்தீவு வரைக்கும் போனோம். ஏன்? ராமநாதபுர சுவாமி நம்முடைய சிவபெருமானுக்கு நெடுந்தீவுலேருந்து பால் வந்துச்சு. நெடுந்தீவில் இருக்கக்கூடிய மாடுகள், நெடுந்தீவில் இருக்கக்கூடிய பால் தினமும் நெடுந்தீவிலிருந்து வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி கோயில் அந்த பாலில் தான் அபிஷேகம் பண்ணாங்க. எல்லாம் மாறிவிட்டது. அதனால் இன்னைக்கு எங்களுடைய stated position we are very clear கண்ணா, 2 வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், கச்சத்தீவை மீட்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, வேண்டுகோள் மட்டுமல்ல, அதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கி இருக்கின்றோம்.
சரிங்கண்ணா, கடந்த 10 ஆண்டுகள்ல
அதை வந்து அபிஷியலாவே ஜெய்சங்கர் அவங்க கிட்ட ஒரு வருஷத்திற்கு முன் போய் அபிஷியலாவே நாங்க அதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்து விட்டு கேட்டிருக்கின்றோம்.
கோவை ராக்ஸ் பள்ளியின் ராக்ஸ் கால்பந்து மன்றம் சார்பில் நடைபெற்ற கோல்டன் பேபி லீக் 2024 கால்பந்து போட்டி நடைபெற்றது. இறுதி சுற்றுப் போட்டியை கோவை மாவட்ட கால்பந்து சங்க தலைவர் அஜித்குமார் துவக்கி வைத்தார். ராக்ஸ் ஸ்போர்ட்ஸ் அரீனாவின் நிறுவனர் ஸ்வேதா கிருஷ்ணமூர்த்தியும் உடனிருந்தார். இதில் ஆனைமலை ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி, ஆரஞ்சு வாரியர்ஸ் அணியும் மோதின. ஆனைமலை ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி 3-1 என்ற கோல் கணக்கில் ஆரஞ்சு வாரியர்ஸ் அணியை வீழ்த்தி கோப்பையை தட்டிச் சென்றது.
The girls team take the ball. No, Parvesh takes it. Parvesh has the ball. He dribbles. The good shot. The Srishti with the ball. The girls team have possession.
Passes to Gautam, amazing defender. Passes to Tanmay.
RAX FC Golden Baby League is basically for the under 10 players of children training in RAX FC. RAX FC is an I-League certified organization where we have under 10, under 13 and under 15. This initiative was basically brought on by the parent community of RAX, where we auctioned 6 teams and 60 players, 60 under 10 players from RAX FC had taken part in these tournaments running across 3 months. This initiative was also to encourage sports, encourage soccer, and also to get children outdoors. The present generation of children are more into screen time and TV time. So to bring down the gadget time and the screen time was one of the main initiative of this event. It was a success. We had 6 parents who had come forward under the name RAX Anamala Team, RAX Goat Gang, RAX Orange Warrior, RAX Wee Little, and RAX Red Giants. 6 teams, 60 children and 6 coaches were a part of this baby league, which went across for 3 months. The auction was on Jan 7th, and it was a proper auction. The value of each team that they had taken was came around 50,000, which team owners spent on their teams rather than for the team's benefits in terms of kitty, and also giving them an experience of how a real league and a real I-League will work. Looking forward to many more such events in enabling sports and championing sportsmanships in RAX. Thank you.
Trichy தொகுதி மதிமுக வேட்பாளர் துரை வைகோவுக்கு ஆதரவு திரட்டி அமைச்சர் நேரு பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரம் தொடங்கியது முதல் வழியெங்கிலும் திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒரு சிலர் மட்டுமே தென்பட்டனர். பிரச்சாரம் குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தும் உடன்பிறப்புகள் மக்களை அழைத்து வராததால் அமைச்சர் நேரு கடுகடுப்பானார். அதே நேரம் தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறாக வேட்பாளர் சென்ற வாகனத்தை பின்தொடர்ந்து 20க்கும் மேற்பட்ட கார்கள் அணிவகுத்து சென்றதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடர் சங்கம் சார்பாக 2024-25 ஆண்டு குரோதி வருட பஞ்சாங்க வெளியீட்டு விழா திருப்பூரில் நடைபெற்றது.
2024-25 தமிழ் வருடத்துல 17 புயல்கள் உருவாகும் அப்படிங்கறத நம்ம கணிச்சு கொடுத்திருக்கோம். இந்த 17 புயல்கள்ல 11 புயல்கள் வலுவற்ற புயல்களாக இருக்கும், 6 புயல்கள் மிக வலுவான புயல்களா இருக்கும். இந்த ஆண்டுல அதாவது தென்கிழக்கு நாடுகள்ல அதிக சேதமும் தென்மேற்கு நாடுகள்ல சேதம் குறைவாகவும் இருக்குங்கிறதை கணித்து கொடுத்திருக்கோம். அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது உலகத்துல எல்லா நாடுகளும் அழிவை சந்திச்சாலும் இந்த வருடம் மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால நமது இந்திய தேசத்துல அழிவு குறைவுதான் அப்படிங்கிறத தெளிவா கணிச்சு கொடுத்திருக்கோம்.
மழையினுடைய அளவு அப்படின்னு பார்க்கும்போது எங்கெல்லாம் மழை பெய்யுமோ அங்கெல்லாம் மழை குறைவா பெய்யும். இந்த வருஷத்துல எங்கெல்லாம் மழை அதிகமா பெய்ஞ்சிட்டு இருக்குதோ அங்கெல்லாம் குறைவாகவும், எங்கெல்லாம் குறைவா பெய்யுமோ அங்கெல்லாம் மழை அதிகமாகவும் பெய்யும் அப்படிங்கிற கணிதத்தையும் கொடுத்திருக்கோம். இன்னும் இந்த வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த விலைவாசியுமே நிலையானதா இருக்காது. அதிக ஏற்றங்களோடும் அதிக இறக்கங்களோடுமே இருந்துட்டு இருப்போம். உதாரணத்துக்கு ஒரு காய்கறி கூட, ஒரு கத்திரிக்காய் கூட ஒரு 10 ரூபா விலையில இருந்துட்டு அதே விலையில இருக்காது. அது டக்குன்னு 50 ரூபா கிலோ போகும், மறுபடியும் 20 ரூபா கிலோ வரும், 5 ரூபாய்க்கு கூட வரும். விலை மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிக ஏற்றம் இறக்கங்களோடையே இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளுடைய பஞ்சாங்கத்துல சிறப்பாக கணிச்சு கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பெருமையோடு தெரிவிச்சுக்கிறோம். இந்த எங்களுடைய கணிதப்படி என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆட்சி மாற்றம் வருவதற்கு வாய்ப்பு குறைவா இருக்கு. ஏன்னா நிலையான விஷயங்கள் தான் நடக்க போகுது, புதிய மாறுதல்கள் இல்லை அப்படிங்கிறத நாங்க கொடுத்திருக்கோம். எல்லா இடத்துலயுமே மாநிலத்திலேயாகட்டும் மத்தியத்திலேயாகட்டும் வேறு பெரிய மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. 90s கிட்ஸ்க்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. இந்த 2024 25 25 26 வருஷத்துல கட்டாயமா 90% 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆயிரும், நாங்க கேரண்டியா சொல்றோம். அதுக்கு பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, தினசரி வீட்டுல மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு போய் சாமி படத்துல வச்சுட்டு உங்களுடைய பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலைல தினசரி சாயங்கால நேரத்துல அவங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குற ஒரு சிறந்த பரிகாரம். பெரியவங்க, இது மதம் சார்ந்தது அல்ல. நீங்க உங்க பெரியவங்க யாரா வேணா இருக்கலாம், நீங்க கிறிஸ்தவரா இருக்கலாம், இஸ்லாமியரா இருக்கலாம், மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு அது வந்து சுக்கிரன் பெண், மல்லிகை பூ அப்படிங்கிற சுக்கிரனுடைய அந்த பெண், உங்களுடைய அம்மா அவங்களும் பெண், அவங்க உங்களுக்கு மாலை நேரம் இரவு வேலை, இரவு வேலை சந்திரன் ஆதிக்கம், அதுவும் பெண். வீட்டுல வச்சுட்டு உங்களுடைய பெரியோர்கள் காலை தொட்டு வணங்கி வந்துட்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் வருஷத்துல கல்யாணம் ஆயிரும், நான் கேரண்டி.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நடந்த திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ராசா MP பேசினார்.
மதச்சார்பின்மை எங்க போச்சுன்னே தெரியல. எங்க பார்த்தாலும் ஊழல், பங்கு சந்தையில ஊழல், இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு நான் தான் விஸ்வகுரு, உலகத்துக்கே ஒரு தான் தலைவர். எவ்வளவு நாள் நான் என்ன கேட்கிறேன் சார், என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க, வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க, அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க. 3 நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் நான் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க, கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக, என்னுடைய ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு கடவுள் தேவைன்னா இருந்துட்டு போட்டோம். அன்புதான் கடவுள் என்று சொல், மனிதனுக்கு மனிதன் காட்டுகின்ற இரக்க உணர்விலாதான் கடவுள் இருக்கிறான் என்று சொல், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல், அண்ணா சொன்னதை போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கு ஒன்றும் கோபம் இல்லையே, கும்பிட்டு போ. ஆனால் கடவுளின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி ரத்த ஆறை ஓடவிட்டு அதுல ஓட்ட வாங்கி திரும்பவும் பிரதமராகலாம் என்று கனவு கண்டால் அதை குன்னூர் மட்டுமல்ல தமிழ்நாடே எதிர்க்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் உங்கள் தீர்வு காண்பார்.
புதுச்சேரி மரப்பாலம் வசந்த் நகர் பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாய்க்கால் கட்டும் பணி நடக்கிறது. இதில் அரியலூர் மாவட்டம் நெட்டக்குறிச்சியைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்டோர் வேலை பார்த்தனர். வாய்க்காலில் இருந்த சேற்றை வெளியேற்றி சுவர் அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது மின்துறைக்கு சொந்தமான பழைய காம்பவுண்ட் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளில் தொழிலாளர்கள் சிக்கி படுகாயமடைந்தனர். அவர்களை தீயணைப்பு குழுவினர் ஒருவர் பின் ஒருவராக மீட்டனர். அதில் பாக்கியராஜ், பாலமுருகன் மற்றும் ஆரோக்கியராஜ் ஆகியோர் ஸ்பாட்டிலேயே பலியாகினர். ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் காயமடைந்த 3 பேரை மினி லாரியில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தை எம்எல்ஏக்கள் பாஸ்கர், சம்பத், முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கரன் பார்வையிட்டனர். போலீசார் விசாரணை நடக்கிறது.
தூத்துக்குடியைச் சேர்ந்தவர் தனராஜ், தனியார் நிறுவன ஊழியர். இவர் நண்பர்கள் சிலருடன் கொடைக்கானலுக்கு ஜாலி டூர் வந்தார். இன்று காலை நண்பர்களுடன் வட்டக்கானல் பகுதியில் உள்ள டால்பினோஸ் பாறைக்கு சென்றார். அங்கு பாறை மீது ஏறி நின்று ஆபத்தான முறையில் செல்ஃபி எடுத்தார். அப்போது நிலை தடுமாறி 100 அடி பள்ளத்தில் தனராஜ் விழுந்து படுகாயமடைந்தார். அவரை நண்பர்கள் மேல் பகுதிக்கு தூக்கி வந்தனர். தீயணைப்புக் குழுவினர் தனராஜை வட்டக்கானலுக்கு கொண்டு வந்தனர். அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் கொடைக்கானல் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்து கொடைக்கானல் போலீசார் விசாரிக்கின்றனர். கடந்த சில வருடங்களாக சுற்றுலா வரும் இளைஞர்கள் இதுபோல ஆபத்தான பகுதிக்கு சென்று தவறி விழுவது தொடர்கதையாக உள்ளது. கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் போதிய பாதுகாப்பு வசதிகளை செய்து சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். தமிழ்நாடு நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பொள்ளாச்சி புளியம்பட்டியில் நடைபெற்றது. மாநில தலைவர் பாபு தலைமை வகித்து பேசினார்.
எங்கள் விவசாயினுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் வந்து நீர் ஆதாரம் முக்கியமானது இருக்குது. அதை அரசு வந்து இலவச மின்சாரத்தை கொடுக்கறதுக்கு வேலை இலவசமாக வாய்க்கால் வெட்டி எல்லா விவசாயிக்கு தண்ணி கொடுக்கணும். அது அந்த கோரிக்கையை நாங்கள் நீண்ட நாளாக வச்சுக்கிறோம். அது இந்த பிஜேபி பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்து நிறைவேற்றி கொடுக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த விவசாயிகள் எல்லாருமே வந்து இந்த கெடு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டளிக்கிறதாக நாங்கள் எல்லாம் முடிவு செஞ்சு பாரதிய நம்மளுடைய நாராயணசாமி நாயுடு விவசாய சங்கம் கூட்டணியாக எங்களுடைய கூட்டமைப்பு எல்லாரும் சேர்ந்து பாரதிய ஜனதாவுக்கு இங்கே தமிழகத்தில் முழுமையாக ஆதரவு அளிக்கிறதாக அண்ணாமலை அவர்களுக்கு நேரடியாக கோரிக்கை கொடுத்து நாங்கள் ஆதரவு தெரிவிக்க போகிறோம்.
புதுச்சேரி காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை ஆலயத்தில் ஈஸ்டர் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிர்மலா ராணி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நள்ளிரவு பாஸ்கா ஒளி வழிபாடு இயேசு மீண்டும் உயிர்த்தெழுந்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு திருப்பலியை பங்கு தந்தை பீட்டர் பால் மற்றும் உதவி பங்கு குரு ஜெயபாலன் நடத்தினர். திரளான கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
கண்ணுக்கு புலப்படாத இறைவனாகிய எல்லாம் வல்ல தந்தையையும் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும்.
சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை. நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள்.
நாகை மாவட்டத்தில் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நள்ளிரவு ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பேராலய கலையரங்கில் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கும் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடந்தது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளி ஏற்றப்பட்டது. பாஸ்கா ஒளியை பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்துச் சென்றார். அதைத் தொடர்ந்து பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தியை ஏந்தியவாறு ஜெபம் செய்தனர். வான வேடிக்கை நிகழ்வில் சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. ஈஸ்டர் திருநாளை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வேளாங்கண்ணி பகுதியில் நீலகிரி திமுக வேட்பாளர் ராசா தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கினார்.
ரெண்டு காரணங்களுக்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டும் உதயசூரியனுக்கு. ஒரு காரணம் நேர்மறையான காரணம், இன்னொரு காரணம் எதிர்மறையான காரணம். நேர்மறையான காரணம் என்பது தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எண்ணற்ற திட்டங்களை, மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகையாக இருந்தாலும், அதே போல காலை சிற்றுண்டி திட்டமாக இருந்தாலும், நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், அதே போல பெண்களுக்கு 1000 ரூபாய் படிக்கிற பெண்களுக்கு வருகின்ற 1000 ரூபாயாக இருந்தாலும், எத்தனையோ திட்டங்களை தந்து கொரோனாவிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டு, பெரிய வெள்ளத்திலிருந்து மீட்டு, எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டு போன 5 லட்சம் கோடி கடனையும் அடைத்து இதற்காக உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. இன்னொரு காரணம், இது நேர்மறையான காரணம். எதிர்மறையான காரணம், நாட்டுல மோடி ஆட்சி நடக்குது, உங்களுக்கு தெரியும். இது ஒரு மதசார்பற்ற நாடு, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிற நாடு. இந்த நாட்டுல மதத்தின் பேரால் ஒரு அரசியலை நடத்தி எல்லாத்தையும் வாயை திறந்தா பொய், இப்படி பொய்யே மட்டுமே சொல்லி மதவாதத்தை தெளித்து இன்றைக்கு நாட்டை கூறு போட்டுக் கொண்டிருக்கின்ற, நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியேயும் பொய்யை சொல்லி ஏமாற்றுகின்ற மோடியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரே சக்தியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. மோடியை எதிர்க்கிறோம், அதற்காக எடப்பாடி பழனிசாமி போனா நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அங்கதான் போய் நிற்பார்.
புனித வெள்ளி, சனி, ஞாயிறு என தொடர் விடுமுறை காரணமாக கொடைக்கானலில் டூரிஸ்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். கொடைக்கானல் முகப்பு பகுதியான பெருமாள் மலையிலிருந்து வெள்ளி நீர்வீழ்ச்சி வரை சாலையை சீரமைக்கும் பணி நடக்கிறது. அவ்வழித்தடம் ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவும் டூரிஸ்டுகள் வருகை அதிகரிப்பு காரணமாகவும் மலை வழிப்பாதையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 5 கிலோமீட்டருக்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. தொடர்ந்து வாகனங்கள் வருகையால் டூரிஸ்டுகள் வாகனங்களை விட்டு இறங்கி நடந்து செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கொடைக்கானலில் சம்மர் சீசன் துவங்கும் முன் சாலை புனரமைப்பு பணிகளை முடிக்க வேண்டும். தேவையான இடங்களில் கூடுதல் போலீசாரை அமர்த்தி போக்குவரத்தை சீர்படுத்த வேண்டும் என டூரிஸ்டுகள் வலியுறுத்தினர்.